அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனக்கே, தமிழனக்கே, உன் சீரிழமை சிறப்பியந்து செயல்.
விழாவின் சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் வரவேற்கின்றோம். அது மட்டுமின்றி சங்கநிதி பெருமநிதி செல்வனாய் சலியாமல் ஈந்து வரும் வள்ளலாய் மங்களம் சேர் கல்வி நெறி தலைவனாய் வலம் வந்து கொண்டிருக்கும் மதிப்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நம் பள்ளியில் சென்ற கல்வியாண்டில் பத்து பனிரெண்டாம் வகுப்பில் முதல் ஐந்து இடங்களை பிடித்த மாணாக்கர்களுக்கு பரிசினை வழங்க உள்ளார். அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். ஒன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு வழங்க உள்ளது. இந்த மூன்று நிகழ்வுகளுக்கும் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொண்டு சிறப்பு வாழ்த்துரை வழங்க உள்ள ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அது மட்டுமின்றி இத்தருணத்தில் விழாவுக்கு வருகை புரிந்துள்ள துடுப்பதி ஊராட்சி மன்ற தலைவர் தலைவர் திரு அருள்ஜோதி செல்வராஜ் ஐயா அவர்களை விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு டாக்டர் பொன்னுசாமி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் பள்ளி வளர்ச்சியில் நாளும் பங்கெடுத்து வருகின்ற பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், பொருளாளர், உறுப்பினர் மற்றும் எஸ் எம் சி தலைவர், உறுப்பினர்கள் அனைவரையும் விழாவின் சார்பாக, மேலும் இவ்விழாவுக்கு வாழ்த்துரை வழங்க முன்னாள் கே எம் எஸ் வங்கி தலைவர் திரு அருள்ஜோதி செல்வராஜ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
சிறப்பு ஊக்க பரிசாக அவர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் பரிசு வழங்கி சிறப்பிக்க மற்றும் அரசு மிதிவண்டி வழங்கி சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள இந்த கூட்டத்தினுடைய இனிய கூட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய பெருந்துறை சட்டப்பேரவை உறுப்பினர் ஏ கே என்கிற ஜெயக்குமார் அவர்களே.
உங்களுடைய பெற்றோர்களுக்கும் உங்களை நல்வழிப்படுத்த நினைக்கின்ற அன்பு நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய ஒரு அந்த நல்ல எழுச்சிமிகு வரவேற்பனை தந்த உங்களுக்கு.
சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜெயக்குமார் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்கி சிறப்பிக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
சிறப்பான நடைபெறுகின்ற முப்பெரும் விழா. பத்து மற்றும் பனிரெண்டாவது படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு முதல் ஐந்து மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா மற்றும் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா. இன்று என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியின் மூலமாக நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஆறரை லட்சம் மதிப்புள்ள ஆய்வக உபகரணங்கள் இன்னைக்கு வழங்கும் விழா. இந்த முப்பெரும் விழாவில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எனக்கு முன்னால் உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய முன்னாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் முதல் சட்டமன்ற அனை அதே போல இந்த நிகழ்ச்சியில் சிறு காரணமாக வருகை தராவிட்டாலும் என்றைக்கும் அன்பாக இந்த நம்முடைய பள்ளிக்கு உறுதுணையாக இருக்கின்ற சீனாபுரம் கார்த்தி அவர்களுக்கும் பிரகாஷ் அவர்களுக்கும் என்றைக்கும் பல்வேறு வகையில் நமக்கு உதவியாக இருக்கின்ற மேடையில் இருக்கின்ற அத்தனை சான்றோர் பெருமக்களுக்கும் வந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கும் இன்றைக்கு பரிசுகளை வாங்க வருகின்ற பெற்றோர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு இந்த அற்புதமான நிகழ்ச்சி தொடர்ந்து நாங்கெல்லாம் வருடந்தோறும் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு நிகழ்ச்சியில் நம் பள்ளிக்கு திருப்பதி பள்ளிக்கு அதிக அளவில் வந்திருக்கின்றோம். எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது இந்த நிகழ்ச்சி. அற்புதம். இந்த முப்பெரும் விழா நான் ஏதாவது ஒரு ஒரு விழாவுக்கு தான் வரோம்னு நினைச்சோம், இந்த மாதிரி பரிசு கொடுக்கறதுக்கு வரோம்னு ஒரு ப- பத்து இருபது நாளா கேட்டிருந்தோம். அது பாத்தீங்கன்னா இன்னைக்கு விலையில்லா மிதிவண்டி வந்துருச்சு. நான் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒதுக்குன நம்ம உபகரணங்களும் வந்துருச்சு. ஆஹ் தொடர்ந்து எங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குது. இப்படி எல்லாம் பார்க்கும்போது அற்புதமான பள்ளி உள்ள வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பசுமையான பள்ளி, அவ்வளவு நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் தலைமை ஆசிரியர்கள்லாம் உண்மையிலுமே அற்புதமா வச்சிருக்கிறாங்க பாருங்க. எப்படி அற்புதமா பள்ளி. நான் எங்க போனாலும் சொல்லுவேன், எங்க எந்த ஊத்துக்குளி பக்கம் எல்லாம் போனா நம்ம பள்ளி தான் சொல்லுவேன். அருமையா வச்சிருக்கிறாங்க. அவ்வளவு எல்லாம் நம்ம ஊர் நம்ம ஊர் நம்ம திருப்பதியில் இருக்கின்ற முன்னாள் மாணவர்களும் சரி, இங்க இருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் சரி, இங்க இருக்கின்ற ஆண்டோர்கள் சான்றோர்கள் எல்லாம் இந்த பள்ளிக்கு பல்வேறு வகையில் உதவியாக இருக்கின்றார்கள். நீங்கெல்லாம் நன்றாக படிக்க வேண்டும், நல்ல முறையில் நீங்கெல்லாம், அதாவது இன்னைக்கு எப்படி நீங்க பாத்தீங்கன்னா அரசு வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர்கள் புரட்சி தலைவர் எம்
நான் ஆன்லைன் அட்டண்டன்ஸ்
அண்ணா போட்டலண்ணா.
அற்புதமான ஒரு பள்ளியில அருமையான ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கெல்லாம் நாம் இறுதி உள்ளவரை ஒரே கூற வருகின்ற செல்வம் கண்டிப்பாக சட்டமன்ற உறுப்பினராக தான் மேடையில் இருக்கின்ற சான்றோர்கள் ஆன்றோர்கள் ஏதாவது நான் உங்களுக்கெல்லாம் ஒரு அன்பான
அண்ணா அண்ணா பூபதி சார் சார் என்ன சொல்கிறாங்க, சசி என்ன சொல்கிறாங்க பாருங்க.
தேவையானதான் தெரியும், அங்கே தான் கொண்டு போகணும்.
வேண்டுகோள், மேடையில் வைத்திருக்கின்ற அன்புள்ள பெரியவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் நம்முடைய குழந்தை செல்வங்களுக்கு உதவியாக இருக்கும். வருடந்தோறும் ஏதாவது நான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாவதுல இருந்து எட்டாவது படிக்கிற அத்தனை ஸ்டூடெண்ட்டும் பத்தாயிரம் ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி உங்களுக்கு வரும். உங்களுக்கு விரைவா அடுத்த ஒரு ஒரு மூணு மாசத்துல சொல்லியிருக்கிறோம். திருப்பதி எப்படியும் ரெண்டு மூணு நிகழ்ச்சிக்கு வந்துடுவோம். ஏதாவது ஒரு வகையில் நாங்க வந்து உங்களை சந்திக்கணும், நாங்க ஏதாவது ஒரு வகையில் சந்திக்கணும்னு நினைச்சோம். முதல் தொடர்ந்து நாம் இருக்கின்ற முப்பத்தாறு பள்ளி பெருந்துறை தொகுதியில் இருக்கின்ற முப்பத்தாறு அரசு பள்ளிகளுக்கும் வழங்க இருக்கின்றோம்.
போக முடியாது.
அதை வந்து உங்களுக்கு மட்டும் அல்லாமல் உங்கள் தாய் தந்தைக்கும் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அழகான புடவை, அழகான வேஷ்டி வச்சுக்கிறோம். ஏன்னா உங்களை வந்து நன்றாக அவங்க தாய் தந்தை தான் உங்களை பாதுகாத்து நீங்க எல்லாம் எப்படி உங்களை எல்லாம் ஒரு அவ்வளவு நன்றாக படிச்சு பத்தாவதுல பன்னெண்டாவதுல நீங்க முதல் மார்க் எடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு காரணமே தாய் தந்தையும் இங்க இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களும். அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் பொதுவா அத்தனை ஆசிரியருக்கும் பாராட்டி ஒரு கேடயமும் எல்லா ஆசிரியர் சார்பா ஒரு பொன்னாடையும் அணிவிக்கிறதுக்கு தயாரா நாங்க வந்திருக்கிறோம். ஏன்னா அவங்களும் எப்படி தாய் தந்தை முக்கியமோ அதே மாதிரி ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு முக்கியம். அவை சொல்லித்தர்ற கல்விதான் இன்னைக்கு ஆரம்ப கல்வி. நம்ம பள்ளியில படிக்கிறீங்கன்னா அது வாழ்க்கை முழுவதும் நம்ம ஆசிரியர்கள் சொல்லித் தந்த கல்விதான் நம்மளைய கூட்டிட்டு போகும் கடைசி காலம் வரைக்கும். இந்த பள்ளியில நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ, உங்களை எல்லாம் எப்படி ஒரு தூய்மையாக எவ்வளவு அழகாக இன்னைக்கு பாருங்க, எல்லாமே ரெட்டை ஜடை போட்டு
ஏய்
சந்தோஷம். இந்த பள்ளிக்கும் நம்ம ஊருக்கும் நம் துடுப்பதி பகுதியை சார்ந்த நம்ம அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாம் வெளிநாட்டுல வேலையில் இருக்கிறோம், ஒரு கலெக்டர் ஆயிருக்கிறோம், ஒரு இன்ஜினியர் ஆயிருக்கிறோம், ஒரு டாக்டர் ஆயிருக்கிறோம், ஒரு ஆசிரியர் ஆயிருக்கிறோம்.
டேய் சவுண்டு
எங்களை போல ஒரு சமுதாய பணி செய்கின்றவராக ஆயிருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் நம் பள்ளி.
போ போ.
பள்ளியில் ஒரு வைராக்கியத்தோடு எடுத்துக்கொள்ள வேண்டும் நம் படிப்பை. நீங்கள் நல் எல்லா மாணவர்களும் நல்ல மாணவர்கள், எல்லாரும் அன்பா அருமையா இருக்கிறீங்க, நல்லா படிக்கிறீங்க. ஒரு சில மாணவர்கள் கூட கொஞ்சம் கம்மியா படிப்பாங்க, ஆசிரியர்கள் கண்டிச்சா கூட உங்களுடைய நல்லதுக்கு தான் கண்டிப்பாங்க. நீங்க நல்லா படிக்கணும், அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். என்னைக்குமே அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க, எங்க புள்ள நல்லா படிக்கிற, எங்க பையன் நல்லா படிக்கிறேன், அவன் நல்லா படிச்சு நாளை கலெக்டர் ஆவான், இன்ஜினியர் ஆவான், வெளிநாடு வேலைக்கு போவான், அவனுக்காக எத்தனை கஷ்டமா இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டு அவன் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாம் பள்ளிக்கு அனுப்புறாங்க. அந்த இந்த பள்ளியில நீங்களாம் நல்லா படிச்சு இந்த ஊருக்கும் இந்த பள்ளிக்கும் இந்த நாட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டுமாய் உங்களை இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி இந்த நிகழ்ச்சியை அற்புதமாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், அத்தனை மேடையில் இருக்கின்ற இந்த பள்ளியினுடைய பெற்றோர்.
மிகு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு விழாவின் சார்பாக நன்றிகளை உரித்தாக்கி மகிழ்கின்றோம். தொடர்ந்து பத்து பனிரெண்டு வகுப்புகள் பொது தேர்வில் முதல் ஐந்து இடங்களை பிடித்த மாணாக்க செல்வங்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்வு. இந்நிகழ்வில் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய நிதியிலிருந்து இந்த பரிசுகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
தன் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து
வகுப்பாசிரியர் அவர்கள் அதை பெற்றுக் கொள்கிறார். மனமுவந்து ஐநூத்தி பதினேழு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். அந்த மாணவி சோனா பொறியியல் கல்லூரியில செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொறியியல் படிப்பு சேர்ந்துள்ளார். அடுத்தது எஸ் இலக்கியா ஐநூத்தி பதினைந்து. அவருடைய பெற்றோர் வந்திருக்காங்க. அந்த
தொடர்ந்து மூன்றாம் இடத்தை சங்கவி பெற்றுள்ளார். இந்த மாணவியும் பெற்ற மதிப்பெண்ணின் காரணமாக அரசு உதவி பெறும் கல்லூரியில் தற்சமயம் படித்துக் கொண்டிருக்கின்றார் என்றதையும் தருணத்தில் சொல்லி மகிழ்கின்றோம்.
அடுத்ததாக டி தினேஷ் அவர்கள் ஐநூத்தி முப்பது மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். அம்மாணவர் சட்டக் கல்லூரியில் ஏழு புள்ளி ஐந்து ஒதுக்கீடில் சேர்ந்துள்ளார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். டி தினேஷ் ஐநூத்தி
வித்யாஸ்வாதி அவர்களும் இப்ப சென்னையில் மாற்றம் என்ற அமைப்பின் மூலமாக முழுவதும் இலவசமாக, அதாவது எந்த ஒரு நிதி, அதாவது பள்ளி கல்லூரி கட்டணமின்றி படித்து வருகிறார். தற்சமயம் அவர்கள் வர முடியாத சூழ்நிலையில் பெற்றோர்கள் வந்துள்ளார். அவர்களை வந்து பரிசனை பெற்று செல்வங்களும் நல்ல கல்லூரியில் நல்ல முறையில் செல்வார்கள் என்பதை மனமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று ஆர் கௌதம் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார். அவர்களையும் தொடர்ந்து மூன்றாம் இடம் நானூத்தி அறுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று பெற்றுள்ளார். அவர்களையும் பரிசனை பெற அன்புடன் அழைக்கின்றோம். மாணவ செல்வங்கள் தங்கள் கரவொலியால் மகிழ்ச்சியை தெரிவிக்கும்படி பரிசினை பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். தொடர்ந்து நானூற்று அறுபத்தி எட்டு மதிப்பெண்களை பெற்று ஜே ஜான் ஸ்டுவர்ட் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார். அவர்களையும் அவர்கள் பெற்றோர்களையும் பரிசினை பெற அன்புடன் அழைக்கின்றோம். நாம் பள்ளியில் பத்தாம் வகுப்பில் முதலிடத்தை பிடித்துள்ளார் எஸ் காவியஸ்ரீ. அவர்களையும் அவர்களின் பெற்றோர்களையும் பரிசினை பெற அன்புடன் அழைக்கின்றோம். கேள்வி உணர்ச்சி கல்வி ஒருவருக்கு மாடாக மட்டுமல்ல, ஆனால் உயர்ந்த செல்வங்கள் மிகச்சிறந்த செல்வமாக விளங்கக்கூடியது கல்வி செல்வம் அந்த கல்வி செல்வத்தை ஊக்குவிக்கும் பொருட்டு முதல் ஐந்திடங்களை பெற்ற மாணவர்களுக்கு பரிசினை வழங்கி சிறப்பித்த ஐயா அவர்களுக்கு பள்ளியின் சார்பாகவும் இந்நிகழ்வின் சார்பாகவும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களின் சார்பாக.
அத்தனை நிகழ்வுக்கும் காரணமான காரண கர்த்தாவாக இருந்த பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்கள் அனை.